இன்றைய உணவு. உங்களை வியத்தகு முறையில் நடத்தி வந்த உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் பெயரை போற்றுவீர்கள். இனிமேல் என் மக்கள் ஒருபோதும் நிந்தைக்கு உள்ளாக மாட்டார்கள் என்கிறார் ஆண்டவர். யோவேல் இறைவாக்கினரின் நூல் அதிகாரம் இரண்டு அருள்வாக்கு இருபத்தி ஆறு. அன்பிற்குரியவர்களே, ஓர் ஊரின் தொடக்கப்பள்ளி வளாகம் ஒன்றில் இரத்த தான முகாம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பள்ளி விடுமுறை நாள் என்பதாலும் முன்னறிவிப்பு இடைவிடாமல் செய்யப்பட்டதாலும் பொதுமக்கள் கூடி வந்தனர். அனைவரையும் இருக்கைகளில் அமரச் செய்தவர்களாய் ஒலி வாங்கியின் முன் வந்து இரத்த தானம், இரத்த வகைகள் குறித்தும் அவசர தேவையில் உதவிடும் தன்மையும் இரத்த தானம் செய்வதற்கான கால இடைவெளி குறித்தும் பேசி முடித்தார் ஒருவர். இன்னொருவர் இடைப்பட்டு நன்றே பயன்பெற இன்றே கொடுங்கள் என்றும் கூறிட பலர் வரிசையில் நின்றனர். பெரியவர் ஒருவர் இடைமறித்து, பேசியது எல்லாம் சரிதான், ஆனால் இன்றே இப்பொழுதே தாருங்கள் என்பது சரியாக தோன்றவில்லையே என்றார். ஊர் தலைவர் குறுக்கிட்டு, இதனால் நம் ஊரின் பெருமை புற உலகுக்கு தெரியட்டுமே, இதை இடைமறித்திட நீ யார் என்றார் அவர். பெரியவரோ, கல்வாரி மலையில் மனுக்குலத்தை வாழ்விக்க மீட்க ரத்தம் சிந்திய இயேசு பெருமகனாரின் பிள்ளை நான். அவசர தேவையில் உதவி செய்திட அவரவருக்கு தூண்டுதல் அவர்களை வழிநடத்தி வரும் இறைவனாலேயே கிடைக்கும். சேமிப்பு என்ற பெயரில் பொதுமக்களின் ரத்தம் வீணாக சேகரிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் கூறிட, இதில் ஊர் தலைவருக்கும் வந்தவர்களுக்கும் இடையே ஏதோ பண ஒப்பந்தம் செய்யப்பட்டதை அறிந்தவர்களாய் மக்கள் கலைந்து சென்றனர். அன்பு தெய்வமே என் இறைவா, வன்முறையினாலும் போரினாலும் விபத்தினாலும் உன் பிள்ளைகளின் ரத்தம் சிந்தப்படாமல் பாதுகாக்கப்பட நீரே அருள் தாரும். ஆண்டவரின் தூயோரே, அவருக்கு அஞ்சுங்கள், அவருக்கு அஞ்சுவோருக்கு எக்குறையும் இராது. திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி நான்கு அருள்வாக்கு ஒன்பது. இன்றைய நாள் இறையருளால் தூயோராய் ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு எக்குறையும் இன்றி நிறைவு வரும் நாளாய் இன்றைய நாள் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.